Sandeep Reddy Vanga சொன்னதும் அனிமல் படம் ஞாபகத்துக்கு வரும், அர்ஜுன் ரெட்டி ஞாபகத்துக்கு வரும். இந்த மாதிரியான கிளாஸான படங்கள்ப்பா இப்போல்லாம் யாருமே யோசிக்க மாட்டாங்க. அவருடைய ஹீரோ மட்டும் ரொம்ப ஃபெரோஷியஸாக இருப்பார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அப்படி கற்பனையில் ஆழ்ந்த சிந்தனையோடு போய் இப்படி ஒரு கதாபாத்திரத்தை எழுத முடியும், அப்படி எழுதுவாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, இப்படி இருந்தால் இவருடைய அடுத்த திரைப்படம் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஸ்பிரிட் படத்தில் Prabhas நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதும் சொன்னாங்க, இதில் போலீஸ் ஆஃபீஸர் வேறன்னு சொல்லி ஒரு படத்துடைய போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணுறோன்னு அந்த ஸ்பிரிட் படத்துடைய போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. ஹீரோயினில் கன்ஃபியூஷன் ஆச்சு. சரி இப்போ அப்போன்னு இழுத்துக்கிட்டு இருக்கே, படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சா அந்த டைமில் Prabhas செம பிஸி ஆயிட்டார். ஏன்னா இவருக்கு கல்கி two eight nine eight A D அப்படின்ற படம் போய்கிட்டு இருந்துச்சு. இது இல்லாமல் இவர் இப்போ ராஜா சாப் படம் பண்ணிட்டு இருக்காரு, அந்த வேலைகள் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி நிறைய சிக்கல்கள் அவருக்கு இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி அடிச்சு நவுத்திட்டு வரேன் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா சலார் படத்துடைய ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கும் போது இந்த படத்தை ஆரம்பிக்க முடியல அப்படின்னு தான் இருந்தாங்க. இப்படியே தள்ளி போய்கிட்டு இருக்கே, இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் ஒரே முடிவு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் இந்த ஸ்பிரிட் படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த ராஜா சாப் படத்தை ரிலீஸ் பண்ணி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் இந்த படத்துடைய ஷூட்டிங்கே ஆரம்பிப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல தோணுது. ஆனால் நடக்கிறது என்னவோ யார் கையில். இவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அந்த படத்துடைய ஷூட்டிங்காக ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற அப்டேட் மட்டும் கொடுத்துருக்காங்க. அது எப்போ என்னென்னலாம் நம்ம கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பலாம். கவினுடைய நடிப்பில் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படம் கிஸ். இது இல்லாமல் ஹாய் அப்படின்ற படம் நயன்தாராவோட இணைஞ்சு நடிக்கிறாங்க. மாஸ்க் அப்படின்ற படம் ஆண்ட்ரியோட இணைஞ்சு நடிக்கிறாங்க. இப்படி நிறைய படங்கள் ரிலீஸ்க்கும் ரெடியாக இருக்குது. கூடவே இன்னொரு அப்டேட் நமக்கு வந்திருந்தது என்னன்னா, ராம் சங்கையாவுடைய இயக்கத்தில் தண்டட்டி அப்படின்ற படம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த ராம் சங்கையாவுடைய இயக்கத்தில் அடுத்தபடியாக ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தை லப்பர் பந்து, சர்தார் மாதிரியான படங்களை தயாரித்த பிரின்ஸ் பிக்சர்ஸ் தான் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிறப்பான ஒரு அப்டேட் தான். ராம் சங்கையா ஒரு கமர்ஷியல் படமாக எடுப்பார் அப்படின்லாம் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. இதுவும் ஒரு கிராமத்து சப்ஜெக்ட் தான். இந்த படத்துடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சு ப்ரொடக்ஷனுக்கு, அதாவது ஷூட்டிங்க்கு போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப நாளாக தேங்கி நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டால் படத்துக்கு ஹீரோயின் கிடைக்கலைங்க அப்படின்ட்டாங்க. என்னது ஹீரோயின் கிடைக்கலையா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்போ என்ன தமிழில் மட்டுமா ஹீரோயின் எடுக்கிறோம், எல்லா லாங்குவேஜ்லேருந்து எடுக்கிறோம். ஆனால் அவங்க எதிர்பார்க்குற மாதிரியான ஹீரோயின் அந்த கேரக்டருக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்களாம். என்ன கேரக்டர்னு கேட்டால் முழுக்க முழுக்க டிப்பிக்கல் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதைங்க. அப்போ எனக்கு நல்ல கிராமத்தான் அப்படின்னா ஒரு கேரக்டர் தான் கவின் பண்ணுறாரு. அவருக்கு ஜோடியாக நல்ல கிராமத்தில் இருக்கிற ஒரு பெண் வேணும், அதனால் லீடிங்காக இருக்கிற ஏதாவது ஆக்ட்ரஸை கேட்கலாம் அப்படின்னு பார்த்தா வர மாட்டாங்களே யாரும். கிராமத்தை சப்ஜெக்ட்னா வரலைங்க, நான் என்னால் நடிக்க முடியாது, கிளாமர்னா சொல்லுங்க வரேன், நல்ல மாடர்ன்கள்னா சொல்லுங்க வரேன் அப்படின்ற லெவலுக்கு எல்லாரும் போயிட்டாங்க. அப்படின்றதுனாலேயே அவங்க எதிர்பார்க்குற ஹீரோயின் கிடைக்காம ரொம்ப நாளாக இந்த படத்தோடைய ஷூட்டிங் ஆரம்பிக்காம தேங்கியே நிற்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாக கிடச்சி ஷூட்டிங் போட்டோம் அப்படின்னு நினச்சிக்கலாம். இப்போ கவினை பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா, அடுத்து கவின் படத்துடைய இயக்குனருடைய நிலைமை என்னன்னு பார்ப்போம். கணேஷ் கே பாபுடைய இயக்கத்தில் டாடா அப்படின்ற படம் கவினுக்கு அவருடைய கெரியர்லேயே ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுத்த திரைப்படம், நல்லா ஓடின ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன பைசன் திரைப்படம் மூலியமா மாரி செல்வராஜ் மொத்தமாக துருவிக்ரமை மாற்றிட்டாரு அப்படின்ற மாதிரி துருவிக்ரமுக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா என்னதான் முன்னாடி படங்கள்லாம் நடிச்சிருந்தாலும் இந்த படம் அவருக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்த திரைப்படமாக தான் பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது துருவ் விக்ரம் அடுத்தபடியாக கணேஷ் கே பாபுவோட இணைஞ்சு ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. இந்த பைசன் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமாவே நிறைய பேர் அவர் அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் பீரியட்லேயே ரொம்ப அதிகமான அப்ரோச்சஸ் வந்துச்சு. அதுல கணேஷ் கே பாபு சொன்ன ஒரு கதை மட்டும் விக்ரம் அவர்களும் கேட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். கணேஷ் கே பாபுவும் ரவி மோகனை வச்சு ஒரு படம் எடுத்திருக்காங்க, அதான் கரத்தே பாபு அப்படின்ற திரைப்படம். அதனால அந்த படமும் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. ரவி மோகன் அவர்களும் இயக்கம் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிஸியாவே இருக்காரு. இருந்தாலும் இந்த பக்கம் படங்கள்லாம் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த படத்துடைய ரிலீஸ்க்கு முன்னாடியே அடுத்த படத்தை சைன் பண்ணிடணும் அப்படின்ற பிளான்ல தான் கணேஷ் இருக்காரு போல. அதுக்கேற்ற மாதிரி கதை சொல்லி துரு ஓகே அப்படின்னு சொல்ற நிலைமையில தான் இருக்காராம். சீக்கிரமா இதை பத்தின அப்டேட் வரும்னு நம்பலாம். தெலுங்குல ஹிட்டான படங்கள்னு பார்க்கும்போது நிறைய படங்கள் அடிக்கலாம். ஆனா சாஹோ அப்படின்ற படம், ஓஜி அப்படின்ற படம்லாம் ஹிட் இல்லை அப்படின்னாலும் விமர்சன ரீதியாக கலவையான விமர்சனங்கள்னாலும் பார்க்குறவங்க எல்லாருமே இந்த படம் கிளாஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த படங்களை பற்றிலாம் இப்போ பேச மாட்டாங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, அப்புறமா இந்த படத்தை பற்றி பேசுவாங்க அப்படின்ற லெவலில் தான் சுஜித் இந்த படத்தை இயக்கியிருப்பார். அடுத்ததான் அவருடைய இயக்கத்தில் பிளடி ரோமியோ அப்படின்ற ஒரு திரைப்படம். இந்த படத்தை நிகாரிகா என்டர்டைன்மெண்ட்ஸ் தான் உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய தயாரிப்பில் இந்த படம் ரெடி ஆகுது. இந்த படத்தில் நானி தான் கதாநாயகனாக நடிக்கிறாங்க அப்படின்ற அப்டேட்டும் வந்திருக்கு. கூடவே இந்த படத்தில் யார் ஹீரோயின் அப்படின்னு பார்த்தா சல்லடை போட்டு தேடிருக்காங்க போல. அதில் பூஜா ஹெக்டே தான் கரெக்டாக வடிகட்டி எடுத்திருக்காங்க. பூஜா ஹெக்டே தான் இதில் கரெக்டான கதாபாத்திரமாக இருப்பாங்க அப்படின்னு நம்புறாங்க. ரெண்டு பேருக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் திரைப்படம். இந்த திரைப்படம் மூலியமாக தான் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு படம் டேக் ஆஃப் வரைக்கும் போய் ரெண்டு பேரும் பண்ணல. அதான் சீதாராமம் அப்படின்ற படம். டிக்யூ மிருணால் தக்கூர் ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க, ராஷ்மிகாவும் நடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தில் டிக்யூ மிருணால் தக்கூருக்கு பதிலாக ஃபர்ஸ்ட் நானியும் பூஜா ஹெக்டேயும் தான் பேசப்பட்டாங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால் இந்த படத்தில் அவங்களால நடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை, டெஃபினட்டாக இந்த படத்தில் நாங்கள் சேர்ந்து தான் நடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சூப்பர்பான கதைக்களத்தில் பயங்கர ஆக்ஷன் கலந்த படமாக உருவாக போகுதுன்னு அப்டேட் வந்திருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. பல அப்டேட்ஸோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.